பஹ்ரால கூட வரும், உங்களில் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற்றாதீர்கள். அதாவது ஒரு ஒரு மக்கள் குடியிருக்கிறாங்க, அந்த குடியிருப்பு பகுதிகளிலேருந்து அந்த மக்களை விரட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம், ஆனால் விரட்டினாங்க. இப்போ இன்றைக்கி கூட அந்த வாக்குறுதி வந்து மீறுறாங்க. இப்போ அங்கே காசால மக்கள், அப்பாவி மக்கள் வாழ்ந்துட்டுருக்காங்க, அவங்கள வெளியேற்றுறாங்க. இதெல்லாம் அவங்ககிட்ட இருந்த வாக் வாங்கின வாக்குறுதிக்கு முரணான செயல். இப்போ வேறு வேறு திட்டம் ப்ரொப்போசல்லாம் முன் வைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து ஒரு காலத்தில் வந்து இவர்களுடைய சூழ்ச்சி அம்பலம் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊரில் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நம்புவாங்க இவங்களுடைய பேச்சை, ஒரு பர்சன்ட் தான் நம்ப மாட்டாங்க. இப்போ நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நம்புறதில்ல. முஸ்லீம் அல்லாத எல்லா விமர்சகர்களும் அரசியலை பார்க்கக்கூடியவங்களும் என்ன சொல்கிறாங்க, இது அப்பட்டமான நயவஞ்சகத்தனம். எது? காசா மக்களை வெளியேற்றி நாங்கள் வந்து குடியிருப்பு கட்டி தர போகிறோம். ஏண்டா அப்போ இடித்தது யார்ரா? அதுவும் நாங்கள் தான். அப்போ பர்பஸ் என்ன? ஏன் ஒவ்வொரு பில்டிங்கும் டார்கெட் பண்ணி இடித்தாங்க? ஹமாஸை ஒழிக்கிறேன்னு சொல்லி ஹமாஸை ஒழிச்சாங்களான்னா காசா மக்களுடைய கட்டடங்களை தான் அவங்க ஒழிச்சாங்க. அது பின்னாடி அதுக்கு முன்னாடியே வந்து அங்கே குடியிருப்புகள் கட்டப்பட்டுருச்சு. எகிப்துலேயும் ஜோர்டானில் இதில் எல்லா பகுதியிலையும் கட்டப்பட்டுருச்சு. எங்கெல்லாம் இவங்களுடைய நாய்கள் இருக்காங்களோ, அவங்க விசுவாசமான யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் கட்டப்பட்டு எல்லாம் திட்டம் போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி இப்போ போர் நிறுத்தம், அப்புறம் அது, அப்புறம் இது எல்லாம் வந்து இப்போ இன்றைக்கி வந்து வெட்ட வெளிச்சமாயிருச்சு. நம்மளை தவிர இப்போ வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்களை தவிர எல்லாருக்கும் இது வந்து அப்பட்டமாக வெளிப்பட்டுருச்சு. எல்லாரும் கமெண்ட்ஸ் வந்து கிறிஸ்தவர் போட்டிருக்காரு, விக்க தமிழ் பொக்கிஷம் போட்டிருக்காங்க, எல்லாரும் போட்டிருக்காங்க. ஸோ அது எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு உறுதிமொழி எல்லாம் வாங்குறேன் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அந்த உறுதிமொழி விசாரிக்கப்படும்.